அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு எண்ணி 3 நாளில் 5 கிரகநிலைகள் ஒரே இடத்தில் சஞ்சரிக்க போவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்களது விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அடுத்த 7 நாட்கள் எப்படி அமைய போகின்றன. ஒரே இடத்தில் 5 கிரகநிலைகள் வலம் வரக்கூடிய இந்த வாரம் என்பது அபரிவிதமான வாய்ப்புகளை எந்தெந்த விஷயங்களில் உருவாக்கி கொடுக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை ராசியின் அதிபதியான சுக்கிரன் உட்பட மொத்தமாக 5 கிரகநிலைகள் இந்த வாரத்தில் அஷ்டமஸ்தானமாகிய 8ஆம் இடத்தில் வலம் வரப் போகின்றன. இந்த வாரத்தை தொடர்ந்து அத்தனை கிரகநிலைகளும் அஷ்டமத்தை விட்டு விலகி 9ஆம் இடத்திற்குள் மிகவும் வலுவாக நுழைய போகின்றன. எனவே அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த வாரத்தில் அஷ்டமஸ்தானத்தில் பல கிரகநிலைகள் வந்தாலும் சிறப்பான வாய்ப்புகளை தனக்கென ஒரு தனி வழியை உருவாக்கி சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது. அதிலும் குறிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தின் துவக்கத்தில் மிக வலுவாக வித்யாகாரகரான புதன் சப்தமத்தில் வலம் வருகிறார். மிக வலுவாக அஷ்டமத்தில் இந்த வாரத்தில் நுழைகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது அஷ்டமஸ்தானத்தில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன், புதன், சூரியன், செவ்வாய் மற்றும் சந்திரன் என பல கிரகநிலைகள் வலம் பெற போகின்றன. சந்திரன் இந்த வாரத்தின் துவக்கத்தில் சூரியன், சந்திரன் என கிரகநிலைகள் இணைந்து அமாவாசை தினத்தை 19ஆம் தேதி உருவாக்குகின்றன. இந்த 19ஆம் தேதி மிக முக்கியமான நாளாக உறுதியாகவே பார்க்கப்படுகிறது. பல நேரங்களில் ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல சிக்கல்களிலும் வேதனைகளிலும் அதீதமாக சந்தித்து வரக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு பித்ரு தோஷம், பித்ரு கர்மா என்று சொல்லக்கூடிய பாதிப்பாக கூட இருக்கலாம். எனவே இந்த வேளையில் உறுதியாகவே பித்ரு தோஷத்தை நீக்கக்கூடிய வகையில் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் பித்ரு தோஷம் நீங்கி உங்களுடைய வாழ்வில் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் கிடைக்க வேண்டும் என்றால் உறுதியாகவே அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வது சிறந்த பரிகாரமாக நிச்சயமாக அமையும். இந்த எளிய பரிகாரம் உங்களுடைய வாழ்வில் பல நல்ல சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் நல்ல வீடு கட்ட முடியவில்லை என்று வீடு சார்ந்த விஷயங்களில் தடை இருக்கும், அல்லது சொத்துக்கள் வாங்கக்கூடிய விஷயங்களில் அதிகமாக தடையை சந்தித்து வரலாம். ஒரு இடத்திலிருந்து அடுத்த இடத்திற்கு முன்னேற்றம் அடைய முடியாத அளவிற்கு பல சிரமங்கள் இருக்கிறது என்றால் பித்ருதோஷத்தின் காரணமாக இருக்கலாம். அதை நீக்குவதற்கு அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வது உறுதியாகவே அதிரடியான மாற்றத்தை உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதை தொடர்ந்து சூரியன் அஷ்டமத்தில் வலம் வந்தாலும் கூட சந்திரன் உடனடியாக பாக்கியம், தைரியம், தொழில் ஸ்தானம், லாபஸ்தானம் என பல இடங்களை அலங்கரிக்க போகிறார். எனவே ராசியின் உச்ச அதிபதியான சந்திரனின் அமைப்பு மிக சிறப்பான மாறுதல்களை இந்த வாரத்தில் உருவாக்குகிறது. அதே சமயம் சூரியன் அஷ்டமத்தில் இருப்பதால் உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் பல சிரமங்களை தவிர்த்து உடல் நலத்தை பரிபூரண சுகம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். அதோடு மட்டுமல்லாது உற்சாகம் குறையாத வகையில் பல பணிகளை இந்த தருணத்தில் விரைவாகவும் துரிதமாகவும் மேற்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் அவரது நட்பு கிரகமான புதனும் இந்த வாரத்தில் அஷ்டமஸ்தானத்தில் வலம் வரப் போகின்றன. அதை தொடர்ந்து இந்த வாரத்திற்கு பிறகு அஷ்டமத்தை விட்டு விலகப் போகின்றன. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சில நல்ல மாற்றம் ராசியின் அதிபதியான சுக்கிரனின் அமைப்பால் உறுதியாகவே உண்டு. ஏனென்றால் அஷ்டமஸ்தானத்தில் முக்கால் வாசிக்கு மேல் கடந்த சூழலில் இனி வரக்கூடிய தருணங்களை பல நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகிறார். ஆனால் அதே வேளையில் வித்யாகரகரான புதன் துவக்கத்தில் சப்தமத்திலும் அதை தொடர்ந்து அஷ்டமத்திலும் வலம் வர போகிறார். கூடுதல் கவனத்துடன் இருந்தால் கல்வியில் ஏற்படக்கூடிய கவன சிதறல்களையும் தவிர்த்து நல்ல முன்னேற்றத்தை சந்திக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது எண்ணி 3 நாளில் 5 கிரகநிலைகள் அஷ்டமத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் விழிப்புணர்வுடன் இருந்தால் அத்தனை கிரகநிலைகளும் சப்தம பார்வையை குடும்பஸ்தானத்தின் மீது பதிப்பதால் பல குடும்ப ரீதியாக அதிரடியான மாற்றங்களை உங்களது விதிமாறும் நேரமாக சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே வேண்டாம். சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் அதீத நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் எளிதில் கைகூடும் நேரமாக இந்த வாரம் உறுதியாகவே அமையப்போகிறது. இப்படி 5 கிரகநிலைகள் துரிதமான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பில் இந்த வாரத்தில் வலம் வருவதால் உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக கிடைக்கும். இந்த 5 கிரகநிலைகளை விட முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் இந்த வாரத்தில் மிகவும் வலுவாக தைரியஸ்தானத்தில் அதிசாரமாக உச்சம் பெற்ற நிலையிலிருந்து பின்னோக்கி நகர்ந்து தனஸ்தானத்தை வலுப்படுத்த போகிறார். தனஸ்தானத்தில் குரு இருப்பது அபரிவிதமான வளர்ச்சிக்கு அடித்தளமிடும் ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நவ கிரகங்களிலே முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் இரண்டாம் இடத்தில் சஞ்சரிப்பது அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கும் ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தை குரு பகவான் வலுப்படுத்துவதால் பல்வேறு வகையான சிக்கல்கள், சிரமங்கள் ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்விலிருந்து முற்றிலுமாக விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக சந்திக்கும் சிறப்பான தருணமாக நிச்சயமாக இந்த வேலையை மாற்றி கொடுக்க போகின்றன. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிக சிறப்பான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் குருவினுடைய அமைப்பால் உண்டு. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் 6, 8, 10 ஆகிய இடங்களை குருவின் பார்வை வலுப்படுத்துகிறது. இந்த 5 கிரகநிலைகளையும் குருவின் சுப பார்வை வலுப்படுத்துவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் அஷ்டமத்தில் கிரகநிலைகள் இணைந்து இருந்தாலும் கூட குருவினுடைய சுப பார்வை அவற்றை புனிதப்படுத்துவதால் இந்த கிரகநிலைகளும் புனித தன்மையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளை உருவாக்க போகிறது. எனவேதான் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறவுகளுக்கிடையே இருக்கக்கூடிய மனக்கசப்பு விலகும். தாய் வழி உறவுகளுக்கிடையே ஆதரவு நிறைவாக கிடைக்கும். மனக்கசப்பும் சங்கடமும் இந்த தருணத்தில் விலகும். சொந்த கட்டிடத்திற்கு தொழிலை மாற்றுதல், தொழில் ரீதியாக பல நுணுக்கமான காரியங்களை மேற்கொள்ளுதல் போன்ற அனைத்து காரியங்களும் இந்த தருணத்தில் வெற்றிகரமாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. கேட்ட இடத்தில் சலுகைகள் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளிலும் குரு பகவான் பல தொல்லைகளை விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றி கொடுக்கிறார். ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் முற்றிலும் விலகும். எளிய சிகிச்சை மூலம் பரிபூர்ண சுகம் பெறுவதோடு மட்டுமல்லாது பல காரியங்களை நிறைவாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. தொலைதூரத்தில் இருந்து வரக்கூடிய தகவல் என்பது ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இரட்டிப்பு நன்மையை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைய போகிறது. இழப்புகளை ஈடு செய்வதோடு மட்டுமல்லாது புதிய வாய்ப்புகளையும் வளர்ச்சியையும் உருவாக்கும் சிறப்பான தருணமாக இந்த வேலை நிச்சயமாக அமைய போகிறது. சொந்த பந்தங்கள், நட்பு வட்டாரம் விரிவடையும் தருணமாக இந்த வேலை நிச்சயமாக அமைகிறது. அதோடு மட்டுமல்லாது புதிய தொழில் துவங்குதல், தொழில் ரீதியாக பல முன்னேற்ற வாய்ப்புகளை உருவாக்குதல் போன்ற அத்தனை காரியங்களும் இந்த தருணத்தில் எளிதில் வெற்றிகரமாக அமையும். ஏனென்றால் குரு பகவான் ரெண்டில் இருப்பதோடு மட்டுமல்லாது லாபத்தில் சனி இருக்கிறார். லாபத்தில் சனி என்று சொன்னாலே அமோகமான உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மை நிறைந்த ஒரு அமைப்புமாக பார்க்கப்படுகிறது. தனஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் சனி என இரு கிரகநிலைகளும் மிகவும் வலிமை வாய்ந்த அமைப்பில் வலம் வருவதால் இந்த வாரத்தின் துவக்கத்திலிருந்தே மிக அற்புதமான நல்ல மாற்றங்களை நிச்சயமாக சந்திக்க முடியும். பல்வேறு வகையில உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல சிரமங்கள், தடைகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும்.
நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து வெற்றியடையாத பல காரியங்கள் இந்த தருணத்தில் எளிதில் வெற்றிகரமாக அமைய போகிறது. கேட்ட இடத்திலிருந்து சலுகைகள் உடனடியாக கிடைக்கும். குறுக்கீடுகள் விலகும். நன்மை நிறைந்த வாய்ப்பை சனி இரட்டிப்பாக மாற்றிக் கொடுக்கிறார். நிழல் கிரகமான ராகு கேது கர்மஸ்தானத்தில் ராகுவும் தொழில் ஸ்தானத்தில் அது பார்வையை கேது பதிக்கிறார் சுகஸ்தானத்தில் இருந்து. எனவே நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் பல பிரச்சனைகள் விலகி நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்கள் இந்த வாரத்தில் உறுதியாகவே வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று நவகிரக வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நவகிரகத்திற்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் விதிமாறும் நேரமாக இந்த தருணத்தை உறுதியாகவே மாற்றிக் கொடுக்கும். சரியாக ரிஷபராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.